நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு சோ அத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது சென்னையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் பொதுத்துறை வங்கியான இந்தியன் வங்கி தற்பொழுது நகை கடனை பற்றிய அசத்தலான ஆஃபரை வெளியிட்டுள்ளது அதாவது விவசாய பயன்பாட்டிற்காக வைக்கப்படும் நகை கடன்களுக்கு இந்தியன் வங்கி ஒரு லட்சம் வரையிலான கடன் தொகைக்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயும் ஒரு லட்சத்திற்கு மேல் வைக்கப்படும் நகைகளுக்கு பரிசீலனை கட்டணமும் வங்கி வசூலிக்கிறது தற்பொழுது அறுவடை காலமான தமிழர் பண்டிகையை ஒட்டி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த கட்டணத்திலிருந்து முழு விலக்கு அளிக்கப்படுவதாக வங்கி நிர்வாகம் தெரிவித்துள்ளது இந்த நல்ல வாய்ப்பினை மக்களிடையே பிரபலப்படுத்தவும் விரிவுபடுத்தி செல்லவும் வங்கி ஊழியர்களிடம் நிர்வாகம் அறிவித்துள்ளது இது குறித்து மேலும் தகவல் அறிய தங்கள் அறையில் உள்ள வங்கி கிளையை அணுகவும் மேலும் அந்தந்த வங்கியின் இணையதளத்திலும் சர்வீஸ் சார்ஜஸ் குறித்தான தகவல்களும் டெபாசிட் மற்றும் கடன்களுக்கான வட்டி விகிதமும் வெளியிடப்பட்டிருக்கும் அதில் நாம் இது குறித்து தெரிந்து கொள்ளலாம் சோ வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பேங்க்ல விவசாய பயன்பாட்டிற்காக வைக்கப்படும் நகை கடன்கள் இருக்கு இல்லையா அதுக்கு வந்து ப்ராசஸிங் பீஸ் இலவசம்னு சொல்லியிருக்காங்க இந்த வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறிவிச்சிருக்காங்க அண்ட் இந்த சலுகையானது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்